Thamizhaga Vetri Kazhagathин மாநாடு எப்போ நடக்க போகுது, எந்த ஊர்ல நடக்க போகுது, மதுரையில விஜய் கட்சி மாநாடுன்னு சொல்றாங்களே, உண்மை என்ன, இதெல்லாம் தெரிஞ்சுக்க இந்த வீடியோவை முழுசா பாருங்க. மாநாடு படத்தின் டைரக்டர் வெங்கட் பிரபு அவருடைய டைரக்ஷன்ல the greatest of all time அப்படிங்கிற படத்துல தான் விஜய் இப்போ நடிச்சிட்டு இருக்காரே தவிர மாநாட்டுக்காக இப்போ தயாராகல. ஆனா இந்த வருட இறுதிக்குள்ள நிச்சயமா thamizhaga vetrikkazhagathин மாநாடு நடத்தப்படும் அப்படிங்கிறது தான் thamizhaga vetrik kazhagathин தரப்புல இருந்து சொல்லப்படக்கூடிய ஒரு செய்தியா இருக்கு. சிம்பிள், நமக்கு கிடைக்கக்கூடிய செய்தி ஒரு பக்கம் அப்படின்னாலும் thamizhaga vetrik kazhagam அப்படிங்கிற ஒரு அரசியல் கட்சியை விஜய் அறிவித்த பிறகு ஒரு அறிக்கை வெளியிட்டிருந்தாரு. அந்த அறிக்கையை கூர்ந்து கவனிச்சாலே அதில் அவர் என்ன சொல்லியிருந்தார் அப்படிங்கிறத பார்த்தாலே தெரியும், நாடாளுமன்ற தேர்தலுக்கு முன்னாடி விஜய் மாநாடு நடத்த போறதில்லை அப்படிங்கிறத உறுதியாக நம்மளால புரிஞ்சிக்க முடியும். ஏன்னா கட்சியை பதிவு பண்றதுக்கும் அதன் பிறகு நிர்வாக ரீதியான விஷயங்களை செய்யறதுக்குமான டைம் தேவைப்படும் இல்லையா? அதனால தான் நாடாளுமன்ற தேர்தலுக்கு முன்பாகவே கட்சியை அறிவித்திருக்கிறார் விஜய். இன்னும் தேர்தல் ஆணையத்தில் பதிவு செய்யப்பட்டு அதற்கான அறிவிப்பெல்லாம் வரணும். வந்த பிறகுதான் நாடாளுமன்ற தேர்தல் முடிந்த பிறகு அந்த கட்சியினுடைய கொள்கை, கோட்பாடு, கொடி இதெல்லாம் அறிவித்த பிறகுதான் ஒரு மாநாடு நடத்த முடியும். நாடாளுமன்ற தேர்தலுக்கு முன்னாடியே மாநாடுனா எந்த கொடியை அவங்க பயன்படுத்துவாங்க? ஏற்கனவே விஜய் மக்கள் இயக்கத்தின் கொடி இருக்கு, அந்த கட்சியினுடைய பெயர் இன்னும் பதிவு செய்யப்படலை, அதுக்கு விண்ணப்பிச்சிருக்காங்க. ஸோ இதெல்லாம் முடிஞ்ச பிறகு நாடாளுமன்ற தேர்தலுக்கு பிறகுதான் கட்சியினுடைய மக்கள் சந்திப்பு நிகழ்வுகள் நடக்கும் அப்படிங்கிறத அந்த அறிக்கையிலேயே தெளிவாக குறிப்பிட்டிருப்பார் விஜய். இன்னொரு காரணம், நாடாளுமன்ற தேர்தலில் போட்டியிட போறதில்லைன்னு அறிவிச்சிட்டாரு, யாருக்கும் ஆதரவு இல்லைன்னு அறிவிச்சிட்டாரு. ஆனால் ஒரு அரசியல் கட்சியாக ஒரு மாநாடு நடத்தும் போது அரசியல் சார்ந்து பேச வேண்டியது இருக்கும். அரசியல் சார்ந்து பேசினா இன்னைக்கு நாட்டில் இருக்க பிரச்சனையை பற்றி பேச வேண்டியதாக இருக்கும். நாட்டில் இருக்க பிரச்சனையை பற்றி பேசும்போது மாநிலத்தில் ஒரு கட்சியை எதிர்ப்போம், மத்தியில் ஒரு கட்சியை எதிர்ப்போம். அப்படி எதிர்க்கும் போது நாடாளுமன்ற தேர்தலிலேயே விஜயனுடைய வாய்ஸோ இல்லை விஜய் பேசக்கூடிய கருத்தோ ஏதோ ஒரு கட்சிக்கு ஆதரவாகவோ எதிராகவோ மாறலாம். அப்படி இருக்கும்போது எந்த வகையிலுமே இப்போ மாநாடு அப்படிங்கிற செய்தி உண்மையே இல்லைன்னு விஜய் தரப்புல இருந்தும் thamizhaga vetrik kazhagam தரப்புல இருந்தும் சொல்றாங்க. சரி, விஜயனுடைய திட்டம் என்ன, அவர் எப்போ மாநாடு நடத்த போறாரு அப்படிங்கிறதையும் கேட்டோம்னா நிச்சயமாக இந்த ஆண்டு இறுதிக்குள் இருக்கும். நாடாளுமன்ற தேர்தலுடைய முடிவுகள் என்பது மே மாதத்துக்குள்ள வந்துடும். ரிசல்ட் வந்ததுக்கப்புறம் புதுசாக ஒரு கவர்மெண்ட் ஃபார்ம் பண்றதுன்னு அந்த வேலைகள் முடிஞ்ச பிறகு அதற்குள்ள விஜயனுடைய அரசியல் கட்சி பதிவு செய்யப்பட்ட பிறகு அதனுடைய மற்ற விவரங்கள் வெளியிடப்படும். யாரெல்லாம் மற்ற பொறுப்புல இருக்காங்க, கட்சியினுடைய கொள்கை யாரு, கட்சியினுடைய கொள்கை தலைவர்கள் யாரு, கட்சி கொடி எப்படி இருக்க போகுது, யார் யாரெல்லாம் அணிகளினுடைய தலைவர்களாக இருக்க போறாங்க, இப்படி அந்த கட்சியினுடைய ஃப்ரேம் ஒர்க் என்ன அப்படிங்கிறத முழுமையாக சொல்லுவாங்க. சொன்னதுக்கு பிறகு கிட்டத்தட்ட ஜூன் ஜூலை அந்த காலகட்டத்தில் விஜய் பிறந்த நாள் வருது. அந்த நேரத்தில் ஏதாவது ஒரு முக்கியமான அறிவிப்பு இருக்கலாம். அதற்கு அடுத்தபடியாக the greatest of all time GOAT படத்தினுடைய இசை வெளியீட்டு விழாவோ இல்லை அந்த படம் தொடர்பான நிகழ்ச்சியோ ஏதாவது நடக்கலாம். அப்போது விஜய் என்ன பேச போறாரு அப்படிங்கிற எதிர்பார்ப்பு இருக்கும். இப்போ இதெல்லாம் முடிஞ்ச பிறகு கட்சி கட்டமைப்பு ரீதியாக முழுமையாக அவங்க தயாரான பிறகு இந்த ஆண்டு இறுதிக்குள்ளாக ஒரு பிரம்மாண்டமான மாநாட்டை thamizhaga vetrikkazhagam நடத்த திட்டமிட்டிருக்கிறது. அது எங்க நடக்கும் அப்படின்னா, மதுரை அப்படிங்கிறது ஒரு டிஃபால்ட்டான சாய்ஸா இருக்கு. மதுரை அப்படிங்கிறத விஜய் மக்கள் இயக்கம் தரப்புல இருந்தோ இல்லை thamizhaga vetrikkazhagam தரப்புல இருந்தோ இன்னும் அவங்க முழுமையா அறிவிக்கல. ஆனா ஏன் மதுரையா இருக்கும்னு எல்லாரும் கெஸ் பண்றாங்க அப்படின்னா, இதுக்கு முன்னாடி அரசியல் ரீதியாக பலரும் கட்சி தொடங்கும் போது மதுரையிலிருந்து தான் தொடங்கியிருக்காங்க. தேமுதிகவை விஜயகாந்த் மதுரையில் பெரிய மாநாடை போட்டு தான் தொடங்கினார். அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தை டிடிவி தினகரன் மதுரையிலிருந்து தான் தொடங்கினார். மக்கள் நீதி மய்யம் கட்சியை கமலஹாசன் மதுரையிலிருந்து தான் தொடங்கினார். இப்படி மதுரைக்கும் அரசியலுக்கும் ஒரு நீண்ட தொடர்பு இருக்கிறது. மதுரையில இந்த மாதிரியான ஒரு புது கட்சி தொடக்கம் போன்றவற்றை செய்யும் போது அது ஒரு லக்கி சார்மா பார்க்குறாங்க. சில பேருக்கு மதுரையிலிருந்து தொடங்கும் போது வெற்றிகரமாக அமையும்னு நம்புறாங்க. இப்படி பல காரணங்கள் இருக்கிறதுனால டிஃபால்ட்டா ரஜினிகாந்த் கட்சி தொடங்கும் போதும் இப்படி பேசப்பட்டது, அவர் வந்து மதுரையில தான் மாநாடு போட போறாரு அப்படின்னு. அதனால இதெல்லாம் ஒரு ஸ்பெக்குலேஷனாக சொல்லலாமே தவிர உறுதியா இதுதான் அப்படிங்கிறது இது வரைக்கும் அவங்க தரப்புல சொல்லலை. thamizhaga vetrikkazhagam தரப்புல நம்ம இதை பத்தி விசாரிக்கும் போது அவங்க என்ன சொல்றாங்கன்னா, எந்த அஃபிஷியல் ஸ்டேட்மெண்ட்டாக இருந்தாலும் அது எங்களுடைய அஃபிஷியல் ஹேண்டில்ஸில் மட்டும்தான் வரும், மற்றபடி மற்றவர்கள் போடக்கூடிய செய்திக்கும் எங்களுக்கும் எந்த சம்மந்தமும் இல்லை. எங்களுடைய அதிகாரப்பூர்வ அறிவிப்புங்கிறது எங்கள் ட்விட்டர் ஹேண்டிலில் நாங்கள் அறிக்கையாக கொடுப்போம், இல்லைன்னா எங்களுடைய தலைவர் ட்வீட் போடுவார் அப்படிங்கிறது அவங்க சொல்லக்கூடிய ஒரு விளக்கமாக இருக்கிறது. அதே நேரத்தில் மதுரை, திருச்சி, கோவை இப்படி எந்த இடத்துல வேணாலும் இந்த மாநாடு நடத்தப்படலாம். எங்கிருந்து தன்னுடைய மக்கள் சந்திப்பை தொடங்கணும் அப்படிங்கிறதுல விஜய் தெளிவாக இருப்பதாகவும் அதற்காக நிறைய ஒர்க்கும் பண்ணிட்டு இருக்காங்க. இப்போ எங்கே மாநாடு போட்டோம் அப்படின்னா அது ஒரு பெஸ்ட்டான அவுட்கமாக இருக்கும், எங்கிருந்து மக்களை திரட்டி கொண்டு வரணும் அப்படிங்கிற பல விஷயங்கள் எல்லாமே கொஞ்சம் கொஞ்சமாக நடந்துக்கிட்டு இருக்கு. எப்போதெல்லாம் அவர் வந்து ஷூட்டிங் போகிறாரோ அந்த நேரம் தவிர்த்து மற்ற நேரங்களில் தொலைபேசி வாயிலாகவும் WhatsApp இல்லைன்னா வீடியோ கால்ஸ் இந்த மாதிரியான விஷயங்களில் தொடர்ந்து கட்சிக்காரங்களோட அவர் பேசிக்கிட்டு இருக்கிறதாகவும் முன்னணி பொறுப்பாளர்களோட விஜய் டச்சில் இருக்கிறதாகவும் சொல்கிறாங்க. இது ஒரு விஷயம். ரெண்டாவது, தமிழக வெற்றி கழகத்தினுடைய உறுப்பினர் சேர்க்கை குறித்து சமீபத்தில் ஒரு ஸ்டேட்மெண்ட் வந்திருந்தது. புஸ்ஸி ஆனந்த் தலைமையில் பனையூரில் இருக்கக்கூடிய தமிழக வெற்றி கழகத்தின் தலைமை அலுவலகத்தில் ஒரு கூட்டம் நடத்தியிருந்தாங்க. அந்த கூட்டத்தில் விஜய் ஆதரவாளர்களும் அவருடைய கட்சியை சேர்ந்த நிர்வாகிகளும் கலந்துக்கிட்டாங்க. முக்கியமான பொறுப்பாளர்கள்லாம் அதில் இருந்தாங்க. அதில் என்ன மாதிரியான முடிவுகள் எடுக்கப்பட்டது அப்படிங்கிறத ஒரு ஸ்டேட்மெண்ட்டாக கொடுத்துருந்தாங்க. அந்த ஸ்டேட்மெண்ட்டில் ரொம்ப கவனிக்க வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னா, மகளிர் தலைமையிலான உறுப்பினர் சேர்க்கை அணி தொடங்கப்பட்டு மாநிலம் முழுவதும் உறுப்பினர் சேர்க்கை நடத்தப்படும்னு சொல்லியிருந்தாங்க. ஆனால் மொபைல் அப்ளிகேஷன் மூலமாக தான் உறுப்பினர்களை சேர்க்க போகிறதாகவும் சொல்லியிருக்காங்க. இப்போ 2-3 நாட்களாக பார்த்தோம்னா WhatsAppல ஒரு படிவம் ஒன்று சுற்றிட்டு இருக்கு, ஒரு ஃபார்ம். அது தமிழக வெற்றி கழகத்தின் உறுப்பினர் சேர்க்கை படிவம். அதில் இந்த மாதிரி தான் இருக்க போது, இந்த விவரங்கள்லாம் கேட்பாங்கன்னு சொல்லி ஒரு PDF மாதிரி நிறைய WhatsAppல சர்க்குலேட் ஆகிட்டே இருக்குது. அதுவும் ஃபேக்கு அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஏன்னா அவங்க ரொம்ப கிளியராக இருக்காங்க. இப்போ இருக்க காலகட்டத்தில் டிஜிட்டல் யுகத்தில் மொபைல் அப்ளிகேஷனில் மெம்பர்ஷிப் டிரைவ் பண்ணோன்னா ஒரு தெளிவான நம்பர் கிடைக்கும். ஏன்னா அவங்க 2 கோடி உறுப்பினர்கள் அப்படிங்கிற இலக்கை நிர்ணயிச்சிருக்காங்க.
1 கோடிக்கும் அதிகமான வாக்குகள் வாங்கும்போது தான் ஆளுங்கட்சி என்ற அந்தஸ்துக்கு தமிழ்நாட்டில் நம்ம நகர முடியும் அப்படிங்கிறதுல அவங்க தெளிவாக இருக்காங்க. 2 கோடிங்கிறது டார்கெட்டு. இப்போ ஆட்சியில் இருக்கக்கூடிய கட்சிகள் எல்லாமே பார்த்தோம் அப்படின்னா கிட்டத்தட்ட 1 கோடிக்கும் அதிகமான வாக்குகளை பெறுகிறார்கள், கூட்டணி கட்சிகளோடோ அல்லது தனித்தோ. அப்போதான் ஆட்சிக்கு வர முடியும். அப்போ 2 கோடி அப்படிங்கிறது ஆட்சியை நோக்கி நகரக்கூடிய ஒரு திட்டம் தான். ஆனால் பொதுவாகவே இன்னைக்கு இருக்கக்கூடிய எக்ஸிஸ்டிங் பொலிட்டிக்கல் பார்ட்டிஸ் எல்லாம் எப்படி மெம்பர்ஷிப் டிரைவ் கண்டக்ட் பண்ணுறாங்க அப்படின்னு பார்க்கும்போது மிஸ்டு கால் கொடுத்து கட்சியில் சேரலாம் அப்படிங்கிறத சொல்லுவாங்க. ஆனால் மிஸ்டு கால் கொடுத்து ஒருத்தர் கட்சியில் சேர்றாரு அப்படிங்கிறது எப்படி ஒரு கரெக்டான கணக்காக எடுத்துக்க முடியும்? உண்மையிலேயே ஒருத்தர் அந்த கட்சி உறுப்பினராக இருக்கவர் தான் மிஸ்டு கால் கொடுக்குறாரா, இல்லை ஒருத்தரே 4-5 சிம் வாங்கி வச்சுட்டு கூட மிஸ்டு கால் கொடுக்கலாம்? இப்படி பல குழப்பங்கள் அதில் இருக்குது, அதில் சர்ச்சைகளும் இருக்குது. அதனால் அந்த மாதிரி ஒரு மெத்தடு வேணாம். எவ்வளோ பேர் சேர்றாங்க அப்படிங்கிறத உடனுக்குடன் தலைமையில் இருக்கக்கூடிய எல்லாருமே பார்க்கணும். அதனால் இதை டிரான்ஸ்பரண்ட்டாக கொண்டு வாங்க. அவங்களுடைய ஆதார் கார்டு, வாக்காளர் பட்டியலில் இருக்கக்கூடிய அந்த வாக்காளர் அடையாள அட்டை எண், இந்த மாதிரி ஒவ்வொருத்தருடைய வாக்களிக்கக்கூடிய தகவல்கள் தொடர்பான விஷயங்களை சேகரிக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஏன்னா இதில் விஜய் ஃபேன்ஸ் மட்டும் இருக்க போகிறது இல்லை, பொதுமக்கள் இருக்க போகிறாங்க, வேற கட்சியிலிருந்து விஜயோட thamizhaga vetrik kazhagathukku வரக்கூடியவர்கள் இருப்பாங்க. அதனால இந்த டேட்டாவை ரொம்ப கிளியராக கொண்டு வரணும். ஏன்னா தமிழ்நாட்டில் இன்னைக்கு ஒரு வேடிக்கையான விஷயம் இருக்கும். எந்த கட்சியை கேட்டாலும் எங்கள் கட்சியோட உறுப்பினர்கள் 1 கோடி பேர் இருக்காங்க, 1.5 கோடி பேர் இருக்காங்க, 2 கோடி பேர் இருப்பாங்கன்னு சொல்லுவாங்க. நம்ம தமிழ்நாட்டோட மக்கள் தொகையவே தாண்டக்கூடிய அளவுக்கு அந்த எண்ணிக்கை இருக்கும். எல்லா கட்சிகளும் 1 கோடின்னு சொன்னா ஒரு 10 கட்சி இருக்குன்னா அப்ப தமிழ்நாட்டில் 10 கோடி பேருக்கு மேலேயா இருக்காங்க அப்படின்னு கேட்கிற மாதிரி இருக்கும். எல்லா அரசியல் கட்சிகளுமே உறுப்பினர் சேர்க்கைக்கு ஒரு இலக்கு வச்சு தான் நகருவாங்க. அந்த இலக்குங்கிறது மாவட்ட செயலாளர், ஒன்றிய செயலாளர், கிளை பொறுப்பாளர் வரைக்கும் இருக்கும். ஒவ்வொருத்தரும் ஒரு ஃபார்ம் எடுத்துக்கிட்டு வீடு வீடாக போயிட்டு அவங்களுடைய ஆதரவாளர்கள் யார் யாரெல்லாம் இருக்காங்களோ அவங்களுடைய பெயர் விவரங்கள் எல்லாம் கலெக்ட் பண்ணி உறுப்பினர் சேர்க்கை நடத்துவாங்க. சில நேரங்கள்ல இது எப்படி ஆகும் அப்படின்னா, ஐயோ இவ்வளோ தூரம் சுத்திட்டோம், நம்ம வந்து 100 பேர் 200 பேர் கட்சியில சேர்க்கலன்னு சொன்னால் நமக்கு மேலே இருக்க பொறுப்பாளருக்கு பதில் சொல்லணுமேன்னு சொல்லிட்டு சும்மா ஏதோ ஒரு பேரை ஒருத்தருடைய விருப்பமே இல்லாமல் கூட சில நேரங்கள்ல அவங்க பேரையோ ஒரு கையெழுத்தை போட்டு வேற வேற பெண்ணில் கையெழுத்து போட்டு முடிச்சு கொடுத்துருவாங்க. இந்த மாதிரி சில கட்சிகளை நடக்கிறதும் இருக்குது. ஆனால் இந்த மாதிரி டூப்ளிகேஷன் வராமல் இருக்கணும் அப்படிங்கிறதுனால தான் மொபைல் அப்ளிகேஷனில் இது கொண்டு வரணும் அப்படிங்கிற ஒரு பிளான் அவங்க பண்ணியிருக்கிறதா சொல்கிறாங்க. சமீபத்தில் அதிமுகவில் கூட உறுப்பினர் சேர்க்கைக்கான ஒரு பெரிய டிரைவ் நடத்தியிருந்தாங்க, 2 கோடி உறுப்பினர்கள் அப்படிங்கிற இலக்கோட. அதே மாதிரி திமுகலையும் கூட இந்த மாதிரி டார்கெட் வச்சு உறுப்பினர்களை சேர்க்கணும் அப்படிங்கிற ஒரு பிளான் பண்ணியிருந்தாங்க. முக்கியமாக இளைஞரணி, திமுகவுடைய இளைஞரணி நிறைய இளைஞர்களை உள்ளே கொண்டு வரணுங்கிறதுக்காக கடந்த சில மாதங்களாகவே ரொம்ப தீவிரமாக செயல்பட்டாங்க, உதயநிதியினுடைய நேரடி கண்காணிப்புலேயே. அந்த மாதிரி உறுப்பினர் சேர்க்கை அப்படிங்கிறது சும்மா பேருக்கு 1 கோடி 2 கோடி அப்படின்னு இல்லாமல் உண்மையிலேயே எவ்வளோ பேர் இங்கே சேர்ந்திருக்காங்க, இதில் பொதுமக்கள் எவ்வளோ பேர் வந்திருக்காங்க, விஜய் ரசிகர்களாக இருந்தவர்கள் எவ்வளோ பேர் வந்திருக்காங்க, விஜய் மக்கள் இயக்கத்தில் நீண்ட காலமாக பணியாற்றியவர்கள் எவ்வளோ பேர் உள்ளே வந்திருக்காங்க, பெண்கள் எவ்வளோ பேர் இருக்காங்க, ஏஜ் கேட்டகரி வைஸ் பார்க்கணும் இல்லையா, முதல் முறை வாக்களிக்கக்கூடிய வாக்காளர்கள் எவ்வளோ பேர் வந்திருக்காங்க அப்படிங்கிற விவரங்களை எல்லாம் தனித்தனியாக அது ஒரு அப்ளிகேஷன்னா ஈஸியாக எடுத்துடலாம். 18லேருந்து 25 வயசுக்குள்ளே எவ்வளோ பேர் இருக்காங்க, 35 வயசுக்குள்ளே எத்தனை பேர் இருக்காங்க, பெண்கள் எவ்வளோ பேர் இருக்காங்க, விஜய் மக்கள் இயக்கத்தின் உறுப்பினர்களாக இருந்தவங்க எவ்வளோ பேர் இருக்காங்க, இப்படி இந்த டேட்டாவை கிளியராக எடுக்கும்போது திட்டங்கள் எந்த மாதிரியான பிளானை பண்ணணும், தமிழக வெற்றி கழகத்தின் வாக்காளர்கள் யார் அப்படிங்கிறத தெளிவாக புரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா அடுத்த கட்டமாக அவங்களுடைய கொள்கையை வடிவமைப்பதற்கும் தேர்தல் நேரத்தில் உத்திகளை உருவாக்குவதற்கும் வசதியாக இருக்குங்கிறதுனால இது ஒரு மொபைல் அப்ளிகேஷனாக தான் இருக்கும். அந்த மொபைல் அப்ளிகேஷனுக்கு பாஸ்வேர்டு, லாகின் கிரெடென்ஷியல்ஸ்லாம் கொடுத்து பொறுப்பாளர்கள் இருப்பாங்க. அதில் கவனிக்க வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னா, மகளிர் தலைமை வகிக்கக்கூடிய உறுப்பினர் சேர்க்கை அணி, பெண்கள் தான் அந்த உறுப்பினர் சேர்க்கை அணியினுடைய தலைவராக இருப்பாங்க. அது வந்து ஒரு சரியான நகர்வுன்னு சொல்கிறாங்க அரசியல் பார்வையாளர்கள். ஏன்னா இந்த மாதிரியான ஒரு புது கட்சியை, புது கொள்கையை போய் வீடு வீடாக கொண்டு போய் சேர்க்க வேண்டிய ஒரு தேவை இருக்குது. ஒவ்வொரு வீடுகள்லையும் தமிழக வெற்றி கழகத்துக்கான வாக்காளர்கள் கிடைச்சாதான் ஒரு ஆட்சி அதிகாரம் அப்படிங்கிற இடத்தை நோக்கி இந்த கட்சி நகர முடியும். வெறுமனே அவங்களுடைய ரசிகர்களை மட்டும் வச்சோ இல்லை அவங்களுடைய பலமான பகுதிகளை மட்டும் வச்சோ ஆட்சி மாற்றத்தை ஏற்படுத்த முடியாது. அப்படிங்கிறதுனால தான் குடும்பங்களை அணுகணும். இப்போ எப்படி வந்து தமிழ்நாட்டில் மகளிர் சுய உதவி குழுக்கள் அப்படிங்கிறது ஒரு பெரிய ரோல் ப்ளே பண்ணுறாங்களோ, நீங்கள் எந்த ஊருக்கு போனாலும் சின்ன சின்ன கிராமங்களில் கூட மகளிர் சுய உதவி குழுக்கள் இருக்கும். கடன்கள் வாங்குறது, இப்படி பல வகையில் அவங்களுடைய அன்றாட வேலைகளை அவங்க செஞ்சுக்கிட்டே இருப்பாங்க. சொல்லப்போனால் தேர்தல் நேரத்தில் ஒரு சில அரசியல் கட்சிகள் மகளிர் சுய உதவி குழுக்கள் மூலமாக தான் வாக்காளர்களுக்கு பணப்பட்டுவாடா பண்ணுறாங்க அப்படிங்கிற குற்றச்சாட்டும் இருக்குது. ஏன்னா அந்த நெட்வொர்க் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்கானது, அது வந்து எந்த ஒரு சிக்கலும் இல்லாமல் யார்கிட்ட என்ன கொண்டு போய் சேர்க்கணுமோ அதை சேர்த்துடலாம் அப்படிங்கிறதுனால மகளிர் சுய உதவி குழுக்கள் அப்படியும் பயன்படுத்தப்படுது அப்படிங்கிற விமர்சனம் இருக்கக்கூடிய நிலையில தான் ஒரு மகளிர் அந்த அணிக்கு தலைவராக இருக்காங்க அப்படின்னா அந்த லோக்கலில் அவங்க இன்ஃப்ளூயன்ஸான ஒரு நபராக இருக்கும்போது ஒவ்வொரு ஏரியாலையும் ஒவ்வொரு வார்டுலையும் எளிதாக ஒவ்வொரு குடும்பத்தையும் கொண்டு போய் இதை சேர்க்க முடியும் அப்படிங்கிற ஒரு ஐடியாவோட தான் இதை பிளான் பண்ணியிருக்காங்க. தமிழக வெற்றி கழகத்தினுடைய ஒரு பிரில்லியண்டான மூவ் இது அப்படிங்கிறத அரசியல் பார்வையாளர்கள் சொல்றாங்க. அதே நேரத்தில் நாடாளுமன்ற தேர்தல் முடிவுகளுக்கு பிறகு மாநாடு, உறுப்பினர் சேர்க்கை அப்படிங்கிற விஷயங்களை இன்னும் தெளிவாக திட்டமிட்டு மற்ற கட்சிகளை எப்படி இவங்க சமாளிக்க போறாங்க அப்படிங்கிறது தான் எல்லார் முன்னாடியும் வைக்கக்கூடிய ஒரு கேள்வியா இருக்கு. ஏன்னா திமுக அதிமுகல இதே மாதிரியான சிஸ்டம் ஏற்கனவே இருக்கு. எல்லா இடங்கள்லையும் அவங்களுக்கு பொறுப்பாளர்கள் இருக்காங்க. பூத் கமிட்டியில பொறுப்பாளர்கள் இருப்பாங்க, வார்டு வாரியா இருப்பாங்க, ஏரியா வாரியா இருப்பாங்க. இப்படியான சிஸ்டம் ஏற்கனவே இருக்கும்போது இதை உடச்சி புதுசாக ஒரு ரூட்டை அங்கே போடுறது, கிராஸ் ரூட் லெவலில் இறங்கி வேலை செய்யறது தான் thamizhaga vetrikkazhagaத்தின் முன்னால் இருக்கக்கூடிய மிகப்பெரிய சேலஞ்ச். அந்த சேலஞ்சை அவங்க சரியாக ஹேண்டில் பண்ணிட்டாங்க அப்படின்னா அவங்க மிகப்பெரிய அளவுக்கு ஒரு பெரிய சக்தியாக வரலாம். ஏதாவது ஒரு சின்ன இடர்பாடுகள் வந்தாலும் பல இடங்களில் சிரமமாக மாறும் அப்படிங்கிறது தான் அரசியல் பார்வையாளர்களும் சொல்லக்கூடிய கருத்தாக இருக்கிறது. thamizhaga vetrikkazhagaத்தின் இந்த திட்டம் குறித்து நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்க.